அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நம்ம ஒரு சஹாபியை ப பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த சஹாபி எப்படின்னா நபி மேலே எப்படி ஹுப்பு வச்சாங்க அப்படின்னு, அதுவும் நபியோட மௌத்துக்கு மவுத் பிறகு என் எப்படி ஹுப்பு வச்சாங்க அப்படிதான் இந்த இதில் பார்க்க போகிறோம். இப்போ நபியோட மறைவுக்கு பிறகு இந்த சஹாபி என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்கள நபியை அடக்கம் செய்ய போகும்போது அந்த சஹாபி அவர் கையில போட்டிருக்கிற அந்த மோதிரத்தை கழட்டி அந்த கபருல போட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, அவர் அந்த கபருக்குள்ள இறங்கி அந்த மோதிரத்தை எடுக்கிற மாதிரி நபியோட கன்னத்துல முத்தமிடுறாங்க. அதுக்கப்புறம் அவர் அழகாக அந்த சஹாபி சொல்றாங்க, கடைசியா நபியோட கன்னத்துல என்னோட இதழ்கள் தான் பட்டுச்சு அப்படின்னு சொல்றாங்க. பாத்தீங்களா, அவரோட நபி நான் என்னோட இதழ்கள் தான் கடைசியா நபிக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைச்சிருக்காரு. அதே மாதிரி இன்ஷா அல்லாஹ் நம்ம அனைவரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அதிகமான ஹுப்பு வைக்க பாக்கியத்தை அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தந்துருவானாக. ஆமீன் ஆமீன். ரஹ்மத்துக்காக ரஹ்மான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.